வணக்கம், வணக்கம். இது வந்து முன்னால் பின்னால் அப்படின்னா என்னன்னு தெரியணும், சரியா? முன்னால் முன்னால் அப்படின்னா இது முதல்ல வாசிக்கலாம் என்னன்னு. மு என் நா இல் முன்னால். பின்னால் பி இன் நா இல் பின்னால். இப்போ நான் வந்து முன்னாடி நிக்கிறேன், இங்க இது முன்னால், சரியா? இது பின்னாடி முதுகு இருக்கு. இப்ப நாற்காலி, நாற்காலி எனக்கு முன்னாடி இருக்கு, நாற்காலி எனக்கு முன்னாடி இருக்கு, சரியா? நாற்காலிக்கு பின்னாடி கடிகாரம் இருக்கு. இதெல்லாம் தெரியணும். இந்த எழுத்து பார்க்கும்போது உனக்கு புரியணும். இப்ப படம் காமிக்கிறேன் பாரு. இங்க பாரு. இது முன்னால், இது பின்னால். பாரு, இ- இவ வந்து பின்னாடி நிக்கிறா, பின்னால். இது முன்னால். பாரு, யானை, யானையோட வால் பின்னாடி இருக்கு, பின்னால். சரியா? தெரியுதா? பின்னால். ஓகேவா? இப்போ முன்னால், முன்னால். இப்போ முன்னாடி நான் இருக்கிறேன், நாற்காலி எனக்கு முன்னாடி இருக்கு, சரியா? முன்னால். இது நாற்காலிக்கு பின்னாடி நான் இருக்கிறேன். நாற்காலி இங்க இருக்கு, நாற்காலிக்கு பின்னாடி பின்னால் நான் இருக்கிறேன், சரியா? முன்னால் பின்னால் அப்படின்னு தெரியணும், ஓகேவா? முன்னால் இது முன்னாடி பக்கம், பின்னால் முதுகு, முதுகு இருக்குயா, இது பின்னால், சரியா? இது பின்னால், இது முன்னால். Thank you.